ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தால் என்ன, இதழ் விரித்தால் என்ன? ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தால் என்ன, இதழ் விரித்தால் என்ன? மலர்கள் சிரிக்கும் கொடியில், அலைகள் சிரிக்கும் கடலில், நிலவு சிரிக்கும் பொழுதே நாமும் சிரித்தால் என்ன? ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தால் என்ன, இதழ் விரித்தால் என்ன? உதட்டு சிவப்பெடுத்து பதிக்க முகம் கொடுத்து உதவும் சமயமல்லவோ? கரும்பின் சுவை வடித்து திரும்பும் அதை கொடுத்து சுவைக்கும் இதயமல்லவோ? கடல் கரையோரமா மர நிழலோரமாய் நூறு கதை பேசலாம், அதில் சுகம் காணலாம். துளி நீரூட்டம் பாய்ந்திருக்க பூவாட்டம் நான் மிதக்க கண்ணோட்டம் வந்ததென்ன என்னை அழைக்க, என்னை அழைக்க. ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தால் என்ன, இதழ் விரித்தால் என்ன? தாளாட்ட காத்திருக்கு தெம்மாங்கு பாட்டிருக்க தேவிக்கு தேவை என்னவோ? கண்ணூஞ்சல் ஆடி வரும் மன்னாதி மன்னன் முகம் கண்டாலே போதை அல்லவோ? முத்துக்கள் கட்டி வைத்த மாலை ஒன்று தித்திக்கும் புன்னகை என்றோ, செவ்வான கோலம் கொண்ட மேனி ஒன்று சந்திக்கச் சொன்னதென்னவோ என்று. ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தால் என்ன, இதழ் விரி.